வணக்கம் ஐயா, என்னுடைய பேர் சிவம், நான் சேலத்துலேருந்து வரேன். இப்போது நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்னு சொல்கிறாங்க பெருமாளுக்கு, அதே மாதிரி சிவனுக்கும் இருக்கா?
நிச்சயமாக இருக்குது. எல்லாருமே வந்து திவ்யதேச கோயில்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பாங்க. அது நூற்றி எட்டு கோயில்கள் இருக்குது. இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களில் இந்த பெருமாளுக்காக உருவாக்கப்பட்ட வைணவ ஸ்தலங்கள், அதுதான் நூற்றி எட்டு திவ்யதேசம்னு சொல்கிறோம். அதே மாதிரி சிவனுக்கும் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு சிவாலயங்கள் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அந்த கோயில்கள் வந்து கேரளா மாநிலத்திலே வந்து ஆல்மோஸ்ட் எல்லா கோயில்களும் வந்துடுது. தமிழ்நாட்டிலையும் கர்நாடகா மாநிலத்திலையும் வந்து ரெண்டு கோயில்கள் வருது. ஸோ இந்த மாதிரி பெருமாளுக்கு இருக்கிற மாதிரியே வைணவ ஸ்தலம் இருக்கிற மாதிரி சைவ ஸ்தலங்களாக இந்த நூற்றி எட்டு சிவன் கோயில்கள் இருக்குது.
ஐயா, இப்போது இந்த கோவிலுக்கும் ஜோதிடருக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குங்களா?
நிச்சயமாக இருக்குது. ஸோ பொதுவாக வந்து இதை நான் எப்படி அணுகிறேன் அப்படின்னா, என்னோடய ஆராய்ச்சியில் அதை நான் பார்க்கும் பொழுது இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசத்திற்கும் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்களுக்கும் தொடர்பு இருக்குது. அதே மாதிரி நூற்றி எட்டு சிவாலயத்துக்கும் நூற்றி எட்டு நட்சத்திர பாதத்துக்கும் தொடர்பு இருக்குது. இதை ஜோதிடத்தோடு இணைத்து பார்க்கும் பொழுது இதில் ஒரு முக்கியமான சூட்சமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதுக்காக ஜோதிடம் பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம செய்த கர்மாவை பற்றி தெரிந்து கொள்வதற்காக தான் ஜோதிடம் பார்க்குறோம். அப்போ கர்மா அப்படிங்கிறதே வந்து புண்ணியம் பாவத்தோட கூட்டணி தான். அப்போ ஒருத்தர் ஒரு மனிதன் வந்து அவங்க செஞ்ச புண்ணியத்துக்கான பலன்களை முழுமையாக அனுபவிக்கணும். அந்த புண்ணியத்தை வந்து அவங்க இன்க்ரீஸும் பண்ணணும், புண்ணியத்தை வந்து அதிகரிச்சுட்டே போகணும். அதே மாதிரி அவங்க செஞ்ச பாவத்துக்கான தண்டனையை அனுபவிக்கணும். ஸோ பாவத்துக்கான தண்டனையை அனுபவிக்கணும்னா எல்லா டைமும் அந்த தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்க முடியாது. அந்த தண்டனையை கொஞ்சம் குறைக்கலாம், அல்லது தண்டனையை வேறு விதமாக அனுபவிக்கலாம். அதுக்கு ஏதாவது ஒரு விமோச்சனத்தை தேடி போகணும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த சிவன் கோயில்னு சொல்லக்கூடிய நூற்றி எட்டு சிவாலயங்களும் எதுக்கு பயன்படுதுன்னா, நாம் செஞ்ச பாவத்துக்கான தண்டனையை குறைப்பதற்காகவும் ஆல்டர்னேட்டிவாக அந்த பாவத்துக்கு உண்டான தண்டனையை அனுபவிக்கிறதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விமோச்சனமான கோயில் தான் இந்த நூற்றி எட்டு சிவாலயங்கள். இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசத்துடைய தன்மை என்ன அப்படின்னா, நாம் செஞ்ச புண்ணியத்துக்கான முழு பலனை அனுபவிக்கிறதுக்கான ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய கோயில் தான் இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசம். அப்போ ஒரு அருமையான சூட்சமம் என்னென்னா, என்ன எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னோடய புரிதலில் நான் எடுத்துக்கிட்ட விஷயம், நூற்றி எட்டு திவ்ய தேசம் அப்படிங்கிறது நம்முடைய புண்ணியத்தை அதிகரிக்கக்கூடிய கோயில்கள். அப்போ நூற்றி எட்டு திவ்ய தேசத்தை யாராவது ஒருத்தர் விசிட் பண்ணுறாங்கன்னா நம்முடைய புண்ணியம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இந்த நூற்றி எட்டு சிவாலயங்களை அதிகமாக யார் விசிட் பண்ணுறாங்களோ அவங்க அவங்களுடைய பாவத்தை குறைச்சிக்கிட்டே வராங்கன்னு அர்த்தம். அப்போ பாவத்தை குறைப்பதற்கு சாப விமோச்சனமாக இருக்கக்கூடிய கோயில் தான் சிவன் கோயில், நூற்றி எட்டு சிவாலயம். நம்முடைய புண்ணியத்தை அதிகரிப்பதற்கு ஒரு அற்புதமான விஷயங்களை கொடுக்கக்கூடிய கோயில் தான் நூற்றி எட்டு திவ்ய தேசம். இந்த விளக்கங்களையும் இந்த வித்தியாசத்தையும் ஒவ்வொரு மனிதனும் தெளிவாக புரிந்து கொண்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணணும்.
இப்போ நூற்றி எட்டு கோயில்களுக்கும் எல்லாராலையும் போக முடியாது. அப்போ அவங்க ஜாதக ரீதியாக ஒரு முக்கியமான கோயில்களுக்கு மட்டும் போய்க்கலாமா?
நூற்றி எட்டு கோவிலுக்கும் போக முடியாது, எல்லாராலையும் போக முடியாது.
எல்லாராலையும் போக முடியாது. அவங்க ஜாதக ரீதியாக முக்கியமான கோயில்களுக்கு போகலாமா?
இந்த நூற்றி எட்டு கோவிலுக்கும் எல்லாராலையும் போக முடியாது. இந்த ஜாதக ரீதியாக ஏதாவது சொல்ல புரியல,
ஜாதக ரீதியாக சில கோயில்களுக்கு மட்டும் போகலாமா?
சில கோவிலுக்கு மட்டும். இப்போங்க ஐயா, நூற்றி எட்டு கோவிலுக்கும் எல்லாராலையும் போக முடியாது. ஜாதக ரீதியாக சில கோவிலுக்கு போக முடியுங்களா?
நிச்சயமாக போகலாம். ஆக்சுவலாக வந்து நூற்றி எட்டு கோயில்களுமே எல்லாரும் போகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது நம்முடைய ஜாதகத்தில் முதல்ல வந்து லக்ன புள்ளி அப்படிங்கிறது தான் ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை தெளிவாக சொல்லும். நம்ம வாழ்க்கை பாதையை சொல்லக்கூடிய இதே லக்ன புள்ளி தான். ஸோ அப்படி பார்க்கும்போது லக்ன புள்ளி என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கோ அந்த நட்சத்திர பாதத்துக்கு உண்டான திவ்ய தேச கோயில் எது, அந்த நட்சத்திர பாதத்துக்கு உண்டான சிவாலய கோயில் எதுன்னு இந்த நூற்றி எட்டு கோயிலிருந்து நம்ம சூஸ் பண்ண முடியும். அது ஜோதிட ரீதியாகவே சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு விசாகம் நாலாம் பாதத்தில் ஒருத்தங்களுக்கு லக்ன புள்ளி விழுகுது அப்படின்னா அவங்களுக்கான நூற்றி எட்டு திவ்யதேச கோயில் வந்து சோளிங்கர் நரசிம்மர், அரக்கோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சோளிங்கர் நரசிம்மர் கோயிலுக்கு போகலாம். இதே அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் ஒருத்தங்களுக்கு வந்து லக்ன புள்ளி விழுந்தால் அதுக்கான திவ்யதேச கோயில் வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு போகணும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய லக்ன புள்ளி எந்த நட்சத்திர பாதத்தில் விழுந்திருக்கோ அதற்குண்டான திவ்யதேச கோயில்களையும் அதற்குண்டான சிவாலய கோயில்களையும் நீங்கள் போகலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து அஸ்வினி நாலாம் பாதத்தில் ஒருத்தங்களுக்கு வந்து இப்போ லக்ன புள்ளி விழுந்திருக்கு அப்படின்னா அதற்கான சிவாலயம் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் நாகர்கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுசீந்திரம் தானுமலேஸ்வரர் கோயிலுக்கு போகணும். ஸோ இந்த மாதிரி அந்த நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்களுக்கும் நூற்றி எட்டு திவ்யதேசம் இருக்குது, நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்களுக்கும் நூற்றி எட்டு சிவாலயம் இருக்குது. அது அந்த ஜாதகத்தில் லக்ன புள்ளி நின்ற நட்சத்திர பாதம், அதுக்கப்புறம் நமக்கு அந்த ஒன்பது கிரகங்களும் நின்ற நட்சத்திர பாதத்துக்கு உண்டான கோயில்களை மட்டும் லிஸ்ட் அவுட் எடுத்து அந்த பர்டிகுலர் நட்சத்திரத்தன்னைக்கு அந்த இடத்துக்கு போய் நம்ம பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வரும்பொழுது நம்முடைய புண்ணியத்தை இன்க்ரீஸ் பண்ண முடியும், நம்முடைய பாவத்தை குறைத்து கொள்ள முடியும். இது வந்து ஒரு கர்மாவை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான வழிபாடு ஸ்தலங்கள் தான் இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசமும் நூற்றி எட்டு சிவன் கோயில்களும்.
ஆமாம்.
கோயிலுக்கு போகும்போது கோயிலுக்கு போக முடியாதவங்க இதுக்கு ஏதாவது வாழ்வியல் பரிகாரம் பண்ணலாமா?
கோவிலுக்கு போக முடியாதவங்க ஏதாவது வாழ்வியல் பரிகாரம் பண்ணலாம்.
ம்
இப்போங்க ஐயா, அப்போது சில பேரால் கோவிலுக்கு போக முடியாது இல்லைங்களா? அவங்களால ஏதாவது வாழ்வியல் பரிகாரம் பண்ண முடியுங்களா?
பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலாக வந்து இந்த கான்செப்டே இந்த கோயிலுக்கு போகணுங்கிற கான்செப்ட் தான் ரொம்ப முக்கியம். அப்படி கோயிலுக்கு எப்படியாவது முயற்சி பண்ணி போகணும். அப்படி போக முடியாதவங்க என்ன பண்ணிக்கணும்னா அந்த நட்சத்திர பாதத்தை அடிப்படையாக வைத்து சில வாழ்வியல் பரிகாரம் பண்ணிக்க முடியும். அந்த நட்சத்திர உணவை தானம் பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த நட்சத்திரம் ஒரு ஒரு நட்சத்திர பாதம் இருக்குன்னா அது நவாம்ச கட்டத்தில் எந்த ராசியில் விழுகுதுன்னு பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரியும் சில வாழ்வியல் பரிகாரம் வந்து தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வந்து கிடைக்கும்.
பன்னெண்டு ஜோதிர்லிங்கம் இருக்குங்க ஐயா. இப்போ பன்னெண்டு ராசி இருக்குது. இதுக்கு ரெண்டுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குங்களா?
நிச்சயமாக இருக்குது. எப்படி நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை நூற்றி எட்டு நட்சத்திர பாதத்தோடு நம்ம கம்பைன் பண்ணுறோமோ அந்த மாதிரி பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தை பன்னெண்டு ராசிகளோடு நம்ம கம்பைன் பண்ணலாம். இப்போ ஜோதிர்லிங்கத்தோட லிஸ்ட் எடுத்தோம்னா காஷி விஸ்வநாதர் கோயிலும் வந்து ஒரு ஒன் ஆஃப் the Jyotirlingam டெம்பிள்ஸாக தான் வருது. அதேமாதிரி நாசிக் திரகபேஸ்வரர் கோயிலும் வந்து ஒரு ஜோதிர்லிங்கம் தான். ஸோ இப்போ என்னோடய ஆராய்ச்சியில் நான் பார்க்கும் பொழுது மேஷம் வந்து காஷி விஸ்வநாதர் கோயிலாக இயங்குறனால மேஷ ராசி சம்மந்தப்பட்ட ஒரு பரிகாரம் பண்ணுறவங்க ஜோதிர்லிங்க பரிகாரம் எங்கே பண்ணலான்னா காஷியில் போய் பண்ணணும். அங்கே பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதேமாதிரி சிம்மம் சம்மந்தப்பட்ட பரிகாரம் பண்ணுறவங்க நாசிக் திரகம்பேஸ்வரர் போய் வழிபாடு பண்ணுறது அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். ஸோ இதுக்கு வந்து பாவ ரீதியான ஆக்டிவேஷன்ஸுக்கு இதை பயன்படுத்தலாம், இல்லை தசாபுக்தி ரீதியான ஆக்டிவேஷன்ஸுக்கும் பயன்படுத்தலாம். இப்போ மேஷத்தில் யாருக்காவது வந்து கிரகம் இருந்து தசாபுக்தி நடத்துது, சிம்மத்தில் தசாபுக்தி நடத்துதுன்னா மேஷம்னா நீங்கள் வந்து காஷி போய் வழிபாடு பண்ணலாம், சிம்மம்னா நாசிக் போய் வழிபாடு பண்ணால் அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து அந்த தசாபுக்தி காலத்தில் நடக்கும். அதே மாதிரி சில முக்கியமான விஷயங்கள் நடக்காத விஷயங்களையும் இந்த ஆக்டிவேஷன் மூலிமா ஜோதிர்லிங்கம் மூலிமா வந்து நம்ம ஏற்படுத்திக்க முடியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு விசாவே கிடைக்காம இருக்காங்க, ரிஷப லக்னக்காரங்களாக இருக்காங்க, அவங்களுக்கு விசா ப்ராசஸ் கிடைக்கல அப்படின்னா விசானா பன்னெண்டாம் பாவம். அப்போ ரிஷப லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடமா மேஷம் வரனால அவங்க காசிக்கு போயிட்டு வந்தால் விசா வந்து கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தொழில் ரீதியாக ரொம்ப முன்னேற்றம் இல்லாமல் இருப்பாங்க. இப்போ விருச்சக லக்னக்காரங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு பத்தாம் இடம் சிம்மம். அப்போ விருச்சக லக்னக்காரங்க எல்லாமே ஒரு தடவையாவது நாசிக் திரகம்பேஸ்வரர் போயிட்டு வந்தாலே தொழிலில் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் வந்து ஏற்படும். அப்போ அந்த பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தையும் பன்னெண்டு ராசிகளோட நம்ம கம்பைன் பண்ணலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கலாம். இதெல்லாம் வந்து நான் அந்த இடங்களுக்கு போய் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். அந்த பர்டிகுலர் டைமில் நான் போயிருக்கேன், நான் நாசிக்கும் போயிட்டு வந்திருக்கேன், கங்கையும் அதிகமாக காசியும் போயிட்டு வந்துருக்கேன். ஸோ போகும்போது நமக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி எடுக்கும்போது கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி நிறையா என்னை க்ளோஸ் சர்க்கிள் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிகிட்டு போயிருக்கேன் அந்த இடங்களுக்கெல்லாம். அவங்க ஜாதகத்தோட கம்பைன் பண்ணும்போதும் இந்த பன்னெண்டு ஜோதிர்லிங்கமும் பன்னெண்டு ராசிகளாக செயல்படுது. ஸோ அந்த மாதிரி போகும்போது ஒரு பெரிய சக்ஸஸ், அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே ரிலீஸ் ஆகுது.
இப்போங்க ஐயா, வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு அதிர்ஷ்டமான குறியீடுகள் ஏதாவது இருக்கா?
இந்த குறியீடுகள்னு பேசும்போது பார்த்திங்கன்னா இதை சிம்பிள்ஸ்னு சொல்லுவோம். நிறைய விஷயங்கள் இருக்குது. தாந்திரிகமாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய இதுக்கு முன்னாடி இந்த அஸ்ட்ராலஜர்ஸு நிறைய பேர் இதை பற்றி பேசியிருக்காங்க. நானும் நிறைய ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன் இதை பற்றி. இந்த சிம்பிள்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்தை மிகப்பெரிய லெவலில் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு கார் பிராண்ட் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு கார் பிராண்டுக்குமே வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கம்பெனிக்குன்னு ஒரு லோகோ ஒன்று இருக்கும். ஸோ அது ஒரு லைக் கைண்ட் ஆஃப் குறியீடு மாதிரி தான். அதே மாதிரி ஒரு கட்சி நடத்துகிறாங்கன்னா அந்த கட்சிக்கு ஒரு கொடி வச்சுருக்காங்க, ஒரு சின்னம் வச்சுருக்காங்க, அதுவும் ஒரு பிராண்ட் மாதிரி தான். ஒரு கம்பெனி ரன் பண்ணுறாங்கன்னா அந்த கம்பெனிக்குன்னு ஒரு லோகோ இருக்கும். இது எல்லாமே ஏதாவது ஒரு குறியீடை பேஸ் பண்ணி தான் இயங்கும். அந்த குறியீடை ஜாதக ரீதியாக அது என்ன கிரகமாக செயல்படுது, என்ன ராசியாக செயல்படுது, என்ன நட்சத்திரமாக செயல்படுது, என்ன கரணமாக செயல்படுதுங்கிறத ஆராய்ச்சி பண்ணி அந்த குறியீடை பயன்படுத்தினோம்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை வந்து அடைய முடியும். ஸோ என்னுடைய லைஃபே அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். ஆக்சுவலாக தனுஷ் அப்படிங்கிறது ஒரு வில் வீடு. அப்போ வில் சம்மந்தமான குறியீடு எங்கெல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கோ அதை நான் பயன்படுத்த ஆரம்பித்ததுக்கப்புறம் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சது. ஏன்னா நான் விருச்சக லக்னம், விருச்சக லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் தனுஷ். அப்போ இந்த வில்லை பயன்படுத்தினா ரெண்டாம் இடம் இயங்க ஆரம்பிக்கும். நம்ம ஜோதிடராக இருக்கனால வாக்கு பலிதம் அதிகமாகும், வருமானம் வரும், நிறைய வகுப்புகள் எடுக்க முடியும். இப்போ ரெண்டாம் இடங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ என்னோடய வாழ்க்கையில் இந்த குறியீடுகள் சம்மந்தமான விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணும்போது தனுஷ் அப்படிங்கிறது வில் வீடுங்கிறனால நான் கார் வாங்கும்போது அந்த வில் அப்படிங்கிற விஷயத்தை யார் லோகோவை வச்சுருக்காங்க, எந்த கம்பெனி, அந்த மாதிரி கார் வாங்கணும்னு நினச்சேன். அதன் அடிப்படையில் எனக்கு வந்து ஸ்கோடா கார் வந்து கண்ணில் பட்டுச்சு. ஏன்னா ஸ்கோடாவுடைய சிம்பிள் என்ன, வில் மாதிரி தானே இருக்கும். ஸோ அப்போ அதை வாங்கினதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட்டுச்சு. இது ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஷர்ட்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா கூட, இப்போ ஆலன் சோலி ஷர்ட்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா அதோடைய சிம்பிள் எப்படி இருக்கும், மான் கொம்பாக இருக்கும். இது வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்துடைய சிம்பிள். அப்போ அது யாருக்கு பயன்படுத்தலாம்? ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களாம் ஆலன் சோலி ஷர்ட் யூஸ் பண்ணுறாங்கன்னா அந்த குறியீடு அங்கே அவங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும், வருமானத்தை அதிகமாக கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து சிம்பிள்ஸ் இருக்குது. அந்த சிம்பிள்ஸை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம நட்சத்திர சின்னங்கள், ராசி சின்னங்களை கூட நிறையா பயன்படுத்தலாம். இப்போ வந்து இந்த சின்னங்களை வந்து நம்ம பயன்படுத்தும் போது கவனமாக பயன்படுத்தணும். அது நமக்கு ஆப்டான விஷயமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா நெகட்டிவாக ரிவர்ஸ் கூட ஆகிடும். அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்குது. இப்போ சில பேருக்கு பார்த்திங்கன்னா மீன ராசிங்கிறது மீனை குறிக்கும், ஒரு மீன் சிம்பிள்னு சொல்கிறோம். இந்த மீன் சிம்பிளை வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் ஒட்டி வச்சுருப்பாங்க, காரில் ஒட்டி வச்சுருப்பாங்க, அல்லது டேட்டுவாக போட்டுக்குவாங்க. இப்போ சிம்ம லக்னத்தில் இருக்கிறவங்க யாராவது மீன் சிம்பிளை டேட்டுவாக போட்டால் அவங்களுக்கு அடிக்கடி விபத்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சிம்ம லக்னத்துக்கு எட்டாம் இடம் மீனம். அப்போ அதனுடைய அந்த சிம்பிளை வந்து அவங்க பயன்படுத்தக்கூடாது. இதே கும்ப லக்னக்காரங்க மீன் சிம்பிளை வந்து அவங்க டேட்டுவாக போட்டால் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வருமானம், முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம் எல்லாமே ஏற்படும். ஸோ அப்போ எந்தெந்த லக்னக்காரங்களுக்கு, எந்தெந்த நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த சிம்பிள் லக் ஃபேக்டரை கொடுக்கும், எது பிரச்சனையை கொடுக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஆக்டிவேட் பண்ணலாம். இப்போ கரணத்துக்கு கூட அந்த மாதிரி சிம்பிள்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பவகரணம்னா சிங்கத்தை குறிக்கும். அப்போ சிங்கத்தை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்ட சின்னங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளம், நம்முடைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட எம்ப்ளமே என்ன, நான்கு முக அசோக சக்கரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அது கவர்மெண்ட் சிம் சிம்பிளாக இருக்குது. அப்போ அந்த சிம்பிளை ஒரு ஃபோட்டோ எடுத்து அவங்க பாக்கெட்டில் வச்சுக்கலாம். பவகரணத்தில் பிறந்தவங்க. இப்படி ஒவ்வொரு கரணத்துக்கும் என்ன மாதிரி சிம்பிள்ஸ் பயன்படுத்தணும் அப்படின்னு இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா, அது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் கிரகங்களுடைய கதிர்வீச்சு, நட்சத்திரங்களுடைய கதிர்வீச்சு, கரணத்துடைய கதிர்வீச்சு, இதெல்லாம் நமக்கு வந்து அப்சர்வ் பண்ணி கொடுக்கும். அதுக்கு ஒரு டூலாக இந்த சிம்பிள்ஸ் வந்து பயன்படுது. அப்போ அந்த சிம்பிள் அஸ்ட்ராலஜினே இது ஒரு கான்செப்ட் இருக்குது. இதை பற்றி ஒரு பெரிய சப்ஜெக்டாகவே நம்ம கிளாஸஸாகவே எடுக்கலாம். அந்தளவுக்கு விஷயங்கள் வந்து அதுக்குள்ளே இருக்குது. இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாவி பயன்படுத்துகிறோம். நீங்கள் வந்து இப்போ ஒரு காரு யூஸ் பண்ணுறீங்கன்னா சாவி வச்சுருப்பீங்க. அது வந்து கார் ஓட்டும் போது அந்த சாவியை நம்ம எடுப்போம். அப்போ வீடுக்கு வீடை பூட்டும் போது அந்த சாவியை யூஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த சாவியவே நீங்கள் ஃபோட்டோ எடுத்து ஒரு சிம்பிளாக நீங்கள் பயன்படுத்தலாம். அது அந்த சாவியோட சிம்பிள் வந்து ஃபோட்டோவாவோ இல்லை ஒரு சின்ன ப்ராடக்டாவோ நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் இருந்துச்சுன்னா இது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு தீர்க்க முடியாத ஒரு விஷயத்திற்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்கும். சாவியோட வேலை என்ன? ஒரு லாக்கை ரிலீஸ் பண்ணுறது தானே. அப்போ லாக் ரிலீஸ் ஆகணும், நீங்கள் அதை முடக்கத்தில் இருக்கீங்க, அல்லது ஒரு விஷயத்துக்கு ஒரு பிரச்சனைக்கு வந்து தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா அந்த சாவி சிம்பிளை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஒரு குறியீடு மாதிரி பண்ணி உங்கள் கூட எப்பயுமே வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கும்போது ஒரு பெரிய சக்ஸஸ், ஒரு பெரிய மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ வந்து ஸ்கொயர் இருக்குது, ஸ்கொயர் சிம்பிள். இந்த ஸ்கொயர் சிம்பிளை வந்து யார் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வந்து வாஸ்து குறைபாடு சில வீட்டில் இருக்கும். தென்கிழக்கு மூலை இழுத்துருச்சு, வடகிழக்கு மூலை கட்டாயிருச்சு, தென்மேற்கு மூலை ஓப்பனில் இருக்குது, இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ இவங்களுக்கு என்னென்னா அந்த பஞ்சபூத தத்துவம் அந்த நாலு கார்னருமே வந்து சரிசமமாக அமையணும். அப்போ அவங்களுக்கு அதை அமைக்கணும்னா முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது எந்திரமாகவும் நம்ம பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம், அல்லது சிம்பிளாகவும் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வாஸ்து குறைபாடு உங்கள் வீட்டில் இருக்குது, நாலு மூலைகள் ஒழுங்காக இல்லைன்னா ஒரு ஸ்கொயர் அப்படிங்கிற ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொருளை ஸ்கொயரை வாங்கி நீங்கள் வீட்டில் ஒட்டுங்க, அல்லது ஸ்கொயர் டேபிளை வந்து வீட்டில் பயன்படுத்த ஆரம்பிங்க. இதை பயன்படுத்த ஆரம்பித்தாலே கொஞ்சம் கொஞ்சமாக வாஸ்து குறைபாடு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து குறியீடுகளில் சொல்லிக்கிட்டே போகலாம். அற்புதமான விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது.
ஐயா, இப்போ இது சம்மந்தமாக ஏதாவது வகுப்பு எடுக்கிறீங்களா?
நிச்சயமாக இது நிறையா மாணவர்கள் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த தாந்திரிக குறியீடுகளை எப்படி பயன்படுத்துறது, அதுக்கப்புறம் இந்த திவ்ய தேச கோயில்கள் வந்து ஜோதிடத்தோட ஏதாவது கம்பைண்ட் ஆகுதா, இதை பற்றி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ நூற்றி எட்டு திவ்ய தேசம், நூற்றி எட்டு சிவாலயம், இந்த பன்னெண்டு ஜோதிடலிங்கம், நூற்றி எட்டு தாந்திரிக சின்னங்கள், இதெல்லாம் கம்பைன் பண்ண மாதிரி ஒரு சப்ஜெக்டாக ஒரு நாள் ஆன்லைன் வகுப்பாக மே பதினெட்டாம் தேதி ஒரு வகுப்பு போட்டிருக்கேன். இந்த வகுப்பில் இந்த விஷயங்கள் எல்லாமே முழுமையாக கற்றுக்கலாம். நூற்றி எட்டு கோயில்கள் சம்மந்தமான பிடிஎஃப்ஸும் இதில் நான் கொடுக்க போகிறேன். இதில் யார் வேணாலும் கற்றுக்கலாம். இதுக்கு ஜோதிடம் பேசிக்காக தெரியணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா இதெல்லாம் கோயில் சார்ந்த விஷயமும் ரொம்ப நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய சிம்பிள்ஸ் பற்றி தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது ஆனால் ரொம்ப பயனுள்ள வகையில் இந்த வகுப்பு இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இந்த வகுப்பில் கலந்துக்கிற எல்லாருக்கும் அவங்க ஜாதகத்தை பார்த்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் சிம்பிள் என்னங்கிறத சொல்ல போகிறேன். இலவசமாகவே சொல்ல போகிறேன். அந்த வகுப்பில் அவங்க ஃபீஸ் கட்டி படிக்கிறாங்கன்னா அவங்க ஜாதகத்தை வகுப்புலேயே ஆராய்ச்சி பண்ணி சொல்ல போகிறேன். இது ஒரு அருமையான வாய்ப்பு.
மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள், பழைய மாணவர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வகுப்பு கட்டணத்தில் கூட சலுகை கொடுத்து இது பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது மே பதினெட்டாம் தேதி நடைபெறுது. ஆன்லைன் ஜூம் வகுப்பு தான். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கலாம்.
நன்றிங்கய்யா, அருமைங்கய்யா.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.